அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. நேரம் தவறாமை. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையின் நேரம் வந்துவிடுமானால் உங்களில் ஒருவர் தொழுகைக்கு உண்டான அழைப்பு பாங்கு சொல்லட்டும், உங்களில் பெரியவர் இமாமாக இருக்கட்டும், அதாவது தொழுகை நடத்துபவராக இருக்கட்டும் என்று கூறினார்கள். இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே ஆறு இரண்டு எட்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தொழுகையாக இருக்கட்டும், மற்ற வணக்க வழிபாடுகளாக இருக்கட்டும், தனிப்பட்ட ரீதியிலே உண்டான விஷயமாக இருக்கட்டும், நேரமின்மையின் முக்கியத்துவத்தை நாம் சிந்தித்து பார்க்கும்போது நம் வாழ்க்கையை நேர்முறையாக மாற்றுவதற்கான அதன் சக்தியை அடையாளம் காண்போம். நேரத்தை கடைபிடிப்பதின் மூலம் வெற்றிக்கான கதவுகளை திறக்கின்றோம். நம்பகமான மனிதர்களாக நாம் மாறுகின்றோம். நேரத்தை மதிக்கும் மற்றும் புத்திசாலித்தனமாக பயன்படுத்தப்படும் உலகத்திற்கு பங்களிக்கின்றோம். நேரத்தை கடைபிடிப்பது என்பது சரியான நேரத்தில் இருப்பது மட்டுமல்ல, இது வெற்றிகரமான மற்றும் நிறைவான வாழ்க்கைக்கான பாதையில் இருப்பது பற்றியது. நேரம் தவறாமை என்பது பல வெற்றிகரமான மக்கள் சத்தியம் செய்யும் ஒரு குணம். இந்த ரீதியிலே நேரமின்மையின் முக்கியத்துவம் தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையில் அதன் தாக்கம், அது ஏன் வளர்க்கப்பட வேண்டிய பண்பு என்பதை புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். நேரம் ஒரு விலை மதிப்பற்ற வளம். ஒரு முறை போய்விட்டால் அதை ஒருபோதும் மீட்க முடியாது. நேரமின்மை நேரத்தின் மதிப்பை அங்கீகரிக்கிறது. தனிப்பட்ட வாழ்க்கையில் சரியான நேரத்தில் இருப்பது என்பது வாக்குறுதிகளை கடைபிடிப்பது, நம்பிக்கையுடன் இருப்பது, மற்றவர்களுடைய நேரத்தை மதிப்பது.
தொழில்முறை உலகில் நேரம் தவறாமை மிகவும் மதிக்கப்படுகிறது. இது சக ஊழியர்கள் மற்றும் முதலாளிகளுக்கு நம்பகத்தன்மை, அர்ப்பணிப்பு மற்றும் மரியாதை ஆகியவற்றை காட்டுகிறது. சரியான நேரத்தில் செயல்படுபவர்கள் வெற்றிகரமானவர்கள் மற்றும் குறைந்த மன அழுத்தத்தை அனுபவிப்பதற்காக அது தெளிவான விளக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. சரியான நேரத்தில் செயல்படுபவர்கள் மற்றவர்களுடைய நம்பிக்கையையும் மரியாதையையும் பெறுவார்கள். அவை நம்பகமானதாகவும் நம்பகத்தன்மையுடனும் காணப்படுகின்றன. நேரம் தவறாமை என்பது தனி நபர்கள் தனிப்பட்ட இலக்குகளை அடைய துணை புரிகிறது. மாணவர்கள் தவறாமல் தங்களுடைய வகுப்புகளுக்கு சென்று காலக்கெடுவை சந்திப்பதால் பள்ளியில் சரியான நேரத்தில் இருப்பது சிறந்த கல்வித்திறனுக்கு வழிவகுத்து கொடுக்கிறது. பணியிடத்திலே உற்பத்தி திறன், திட்ட காலக்கெடுவை சந்திப்பது மற்றும் நேர்மையான நற்பெயரை பேணுதல் ஆகியவற்றுக்கு நேரமின்மை அவசியம் என்பதையும் இந்த இடத்திலே புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். திறமையானவர்கள், தலைவர்கள், சரியான மனிதர்கள் நேரத்தை முறையாக பயன்படுத்துவார்கள், முறையாக நடந்து கொள்வார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நேரம் தவறாமல் நடக்கக்கூடிய வாய்ப்பை நம் அனைவருக்கும் வழங்கி அருள்புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.